இந்தியாவின் பிரதமராக இருப்பவரை குஜராத் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டுமா என்று ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அவர்கள் செய்த பிரச்சாரம் எடுபடவில்லை. மலிந்திருக்கின்ற முதலமைச்சர் மறுபடியும் வெற்றி பெறுகிறார். அவர் ஊழல் வழக்கினால் கைதானது அங்கே ஒரு பச்சாபாதத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஏன் கேரளாவில் வயநாடு அந்த வெற்றி எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். ஆனா பிரியங்கா காந்தியின் வெற்றி இண்டி கூட்டணியின் முடிவு. அனைவருக்கும் வணக்கம். முதலில் இரண்டு மாநில மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். இதில் பெரிய மாநிலமான, பலம் பொருந்திய மாநிலமான மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி அறுதி பெரும்பான்மையோடு நடைபெற இருக்கிறது என்ற மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஏனென்றால் மகாராஷ்டிரா என்று வரும்பொழுது மற்ற மாநிலங்களிடமிருந்து ஒரு வேறுபட்ட மாநிலம். பாரத தேசத்தில் உள்ள அத்தனை மாநிலத்து மக்களும் அங்கே பணிபுரிபவர்கள், அங்கே வசிப்பவர்கள். அதனால் ஒரு சின்ன பாரத தேசம் என்றே மகாராஷ்டிராவை சொல்லலாம். ஆக மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி பாரத தேசம் முழுவதும் உள்ள கருத்து என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால மகாராஷ்டிராவின் வெற்றியை ஒரு சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களும் மாநில அரசின் திட்டங்களும் டபுள் என்ஜின் கவர்மெண்ட் இருந்தா மக்களுக்கு எப்படி பலன் தரும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்து மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். இங்கே பயணத்திற்கு நாம் பெண்களுக்கு உதவி செய்கிறோம். ஆனால் வாழ்க்கை பயணத்திற்கு உதவி செய்வதற்காக ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதியாக்கிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே அந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சியின் இலவச திட்டங்களாக இருந்தாலும் அது வாழ்வாதாரத்தை பெருக்கின்ற இலவச திட்டங்களாக இருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, ராகுல் காந்தியின் பிரச்சாரம் இண்டி கூட்டணி முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இந்தியாவின் பிரதமராக இருப்பவரை குஜராத் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டுமா என்று ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அவர்கள் செய்த பிரச்சாரம் எடுபடவில்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதனால மகாராஷ்டிரா வெற்றி ஒட்டுமொத்த பாரத தேசமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவு தருகிறது என்பதின் குறியீடாக நான் பார்க்கிறேன். ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் எதற்கு முன்னால் இருந்த இருபத்தி நான்கு இடங்களை விட இன்று இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு அதிகமாக அதிகமாக வாக்குகளை பெற்று முன்னேறி கொண்டிருக்கிறோம். ஆக ஜார்க்கண்டிலும் நாங்கள் வெற்றி என்று தான் என்னால் சொல்ல முடியும். ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் அங்கே ஊழல் மலிந்திருக்கின்ற முதலமைச்சர் மறுபடியும் வெற்றி பெறுகிறார். அவர் ஊழல் வழக்கினால் கைதானது அங்கே ஒரு பச்சாபாதத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அங்கே உள்ள மக்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்ல, நாடு முழுவதும் நடந்த இடைத்தேர்தல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களுக்கான இடைத்தேர்தலாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்று யூபியில் ஒன்பது இடங்களில் ஏழு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. அதே போல கர்நாடகா இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் கேரளாவில் வயநாடு அந்த வெற்றி எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். ஆனா பிரியங்கா காந்தியின் வெற்றி இண்டி கூட்டணியின் முடிவு என்று நான் சொல்கிறேன். பிரியங்கா காந்தியின் முடிவு, வெற்றியின் முடிவு இண்டி கூட்டணியின் முடிவு. ஏனென்றால் அங்கே இண்டி கூட்டணி தோற்றிருக்கிறது. பிரியங்கா காந்தி வேண்டுமென்றால் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் அங்கே இண்டி கூட்டணி தோல்வி அடைந்திருக்கிறது. ஏனென்றால் பினராயி விஜயன் என்ன சொன்னார்? இந்த காங்கிரஸை இனிமேல் மதச்சார்பற்ற காங்கிரஸ் என்று கட்சி என்று நான் சொல்ல மாட்டேன் என்று பாஜக சொல்லவில்லை, பினராயி விஜயன் சொன்னார். இண்டி கூட்டணியில் உள்ள பினராயி விஜயன் சொன்னார். அது மட்டுமல்ல, அவங்க ஜமாத் இ இஸ்லாம் என்ற ஒரு பிரிவினைவாத அமைப்பு காங்கிரசிற்கு ஆதரவு தருகிறது. இந்த அமைப்பு மாநில அரசிற்கு ஒரு பயங்கரவாத அமைப்பாக, ஒரு அச்சுறுத்தும் அமைப்பாக இருக்கின்ற அந்த காங்கிரஸ், அந்த இயக்கத்தை காங்கிரஸ் துணை கொண்டிருக்கிறது என்று பினராயி விஜயன் சொன்னார். ஆக மதவாத கட்சி என்றால் இனிமேல் காங்கிரஸ் தான் மதவாத கட்சி என்ற முத்திரை குத்தப்பட வேண்டும் என்பதை நாம் சொல்லவில்லை, பினராயி விஜயன் சொல்லி இருக்கிறார். ஆக பிரியங்கா காந்தியின் வெற்றி இண்டி கூட்டணியின் தோல்வி, இண்டி கூட்டணிக்கு முடிவு எழுதக்கூடிய வெற்றி என்பதை நான் பதிவு செய்கிறேன். ஏதோ பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்திற்கு போன உடனே இது வாரிசு அரசியலின் அப்பட்டமான வெளிப்பாடு. மூன்று பேர் அங்கே பாராளுமன்றத்தில் இருக்க போகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அங்க வயநாடில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ராகுல் காந்தி அந்த வயநாடு மக்களை ஏமாற்றினார். அந்த மக்கள் மறுபடியும் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் எந்த தொகுதியாக இருந்தாலும் மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இது வாங்கப்பட்ட வெற்றி என்பதும் அந்த கூட்டணியின் பிரிவினையை ஏற்படுத்தி வாங்கப்பட்ட வெற்றி என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
மேம், மகாராஷ்டிராவோட வெற்றி அஹ், எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? ஹிஸ்டாரிக் விக்டரின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்த அடுத்த அஹ், தேர்தல்கள் வர இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தமிழக பாஜக எந்த விதத்துல தயாரா இருக்கும்? அது எப்படி இதுல
இல்ல பாரதி, இப்போ ஒன்றே ஒன்றை தான் நான் மக்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்து, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் திட்டங்களின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களிக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை தமிழக மக்களும் பெற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நம்பிக்கையை வைத்து எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் இன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய மாநில அரசுகள் ஒரே ஆட்சியாக இருந்தால் அந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்திருக்கிறது.
ஆனால் இங்கே மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ன சொல்றார் என்றால், மென்மையாக பேசாதீர்கள், பாராளுமன்றத்திற்கு போய் வன்மையாக பேசுங்கள். பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், நீங்க ஒன்னும் நீங்க செய்ய முடியாது. இதைத்தான் நான் சொல்றேன். அதாவது இங்க நாற்பது பேர் போய் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது, கத்திக்கிட்டே இருக்கலாம், நீங்க வேற எதுவும் சாதிக்க முடியாது. இங்கே முதலில் இருந்தே முதலமைச்சர் ஒரு மோதல் போக்கை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த மோதல் போக்கு தமிழகத்திற்கு எந்த விதத்திலும் பலன் தராது. ஆனால் நீங்கள் மோதல் போக்கை கடைபிடித்தால் கூட நூற்றி எண்பத்தி ஏழு கோடி நமது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு, எண்பத்தி ஐந்து கோடி நமது சென்னை துறைமுகத்திற்கு, அதே போல மெட்ரோ ரயில் இரண்டாவது ஃபேஸுக்கு அதற்கான முதலீடு, இப்படி மத்திய அரசு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன். ஆனா முதலமைச்சர் எப்பொழுதுமே நீங்க வன்மையா பேசுங்க, நீங்க இதை மாதிரி சண்டை போட்டு கொண்டிருங்க, இப்படி சொல்வதை மக்கள் புரிந்து கொண்டு, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மருத்துவமனைக்குள்ள கத்தி குத்து, பள்ளிக்குள்ள கத்தி குத்து, வழக்காடு மன்ற வளாகத்துக்குள்ள கத்தி குத்து, ஆக எங்க கத்தி குத்து நடக்குமோன்னு நம்ம தமிழகத்துல பயந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதில் பாரதிய ஜனதா கட்சி அதற்கு காரணமாக இருக்கும் என்பதை வலிமையாக பதிவு செய்கிறேன். ஏன்னா மக்கள் இன்று அச்சத்தில் வாழ வேண்டி இருக்கிறது. ஆனால் அவர்கள் பேட்டி கொடுக்கின்ற அண்ணன் பாரதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கங்க நடக்கிறத சட்டம் ஒழுங்குல கொண்டு வர முடியாதாம். எதற்கு எப்படி இவர்களுக்கு கொலை செய்ய வேண்டும், கத்தியை எடுத்துக்கொண்டு பொது இடத்தில் குத்த முடியும் என்ற அச்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏன் வருகிறது? இவர்கள் பின்னால் இருப்பார்கள். ஒரு மாவட்ட தலைவர், காங்கிரசின் மாவட்ட தலைவரை கொலை செய்தவர்கள் இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை. அதனால் நம்ம குத்திட்டு போகலாம், கொலை செஞ்சுட்டு போகலாம், இங்கே தமிழக அரசு அதில் அக்கறை எடுத்துக்கொள்ளாது என்பதைத்தான் கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு சிபிஐ வேண்டும் என்று விசாரணை செய்து மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ வந்திருக்கிறது. ஆக இன்னைக்கு சாதாரண கத்தி குத்து கூட சிபிஐ வந்தாதான் கண்டுபிடிக்க முடியும் போல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. அதனால் நிச்சயமாக இந்த ஆட்சி மீது, தமிழக ஆட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் இந்தி கூட்டணியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இங்கே எப்படி மகாராஷ்டிரா வெற்றியை நாங்கள் கொண்டாடினோமோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே கமலாலயத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியின் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவோம் என்று இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்றேன்.
மேம், மக மகளிர் உரிமை தொகை வந்து தமிழ்நாட்டுல வழங்கப்பட்ட பிறகு அது ஒவ்வொரு தேர்தலையும் எதிரொலிக்கிறத பார்க்கிறோம். மகாராஷ்டிராலையும் அது பெரிய அளவுல ரோல் பண்ணியிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதைத்தான் நான் இங்க சொன்னேன். மகாராஷ்டிரால உதவித்தொகை எப்படி கொடுத்தாங்கன்னா, லட்சாதிபதியான மகளிர்னு கொடுத்தாங்க. ஒரு எழுபத்தி ரெண்டு லட்சம் மகளிருக்கு அவர்கள் லட்சாதிபதி ஆகுவதற்காக. ஆக நான் அதை என்ன சொல்றேன்னா, வாழ்வாதாரத்தை மேம்படுவதற்கான திட்டங்களை கொடுக்கிறார்கள். அதனால் நம்ம ஒரு திட்டங்கள் என்பது அந்த நேரத்தில் அவங்களுக்கு பலன் பெற்றுவிட்டு அந்த நேரத்தில் இல்லாம நீங்க வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான திட்டங்களாக கொடுக்க வேண்டும். அதைத்தான் மகாராஷ்டிரா செய்திருக்கிறது.
இல்ல, திமுக இதுக்கு முன்னுதாரணம்.
இருந்திருக்கிறத பாக்குறீங்களா?
திமுகவுக்கு முன்னாலேயே இல்லை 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 உதவித்தொகை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாலேயே மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டது. அதனால இது திமுக வேணா வேற எங்கெங்க இருந்தாலும் எடுத்திருக்கலாமே தவிர திமுகல இருந்து மற்றவங்க எடுத்தாங்கன்னு என்னால சொல்ல முடியாது.
மேம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தலைமையில ஆட்சியா எப்படி சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் பாஜக பங்கு பெறும், இதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
ஓகே.
நன்றிப்பா, நன்றி நன்றி.